இன்னைக்கு கல்யாணம் முடிச்சு மூணு வருஷத்துல மூணு வருஷத்துல புள்ள இல்லைன்னு சொன்னா அந்த பெண் சைக்காலஜிக்கலி அப்படியே பாதிக்கப்பட்டுவார். ஒன்றே அவக்கு புள்ள இல்லைன்று அவக்கு சைக்கோ. ரெண்டாவது எந்த ஒரு ஒகேஷன்லயும் ஃபங்க்ஷனுக்கும் போகலாம். யாரு இன்னும் இல்லையா, டாக்டர்கிட்ட போடலையா, அங்க போங்கோ இங்க போங்கோ. இது ஒரு சமூகத்தில் உள்ள ப்ராப்ளம். இதுக்கு சொல்றது மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்க்குஹு மா லா யஅனி. உங்களுக்கு தேவையில்லாத கேள்வி நீங்க கேட்கக்கூடாது. இது இஸ்லாம். இது என்னது? ஒரு ஆளுடைய பேசணும், ஒரு ஆளுடைய பேசணும். சுருக்கு சுருக்கமா சொல்லுவாங்க. நான் எத்தனையோ ஃபாரினர்ஸோட பழங்குவேன். ஸ்ரீலங்கன்ஸ் இருக்கக்கூடிய பழக்கம் ஒன்றுதானா, என்ன டைம் இருக்குது உங்களுக்கு டைம் எல்லா டைம் இருக்குது. நாங்க பழக்கப்பட்ட விஷயம். பேசி போட்டு வந்த ஒரு விஷயத்தோட பேசி படிக்க எப்ப போறீங்க என்ன கேட்பாங்க, எப்ப சொல்லுவார். இது ஒரு தேவையில்லாத கேள்வி. நானும் பழக்க நானும் கேட்கறதான். இப்பதான் வெக்கேஷன் வந்திருப்பீங்க சிலோனுக்கு, இப்பதான் வந்திருக்கிற, என்ன பேக்க வச்சோம் இல்ல, இஸ்லாம் அலைக்கும் ஷோமா இல்ல நல்லா வங்கல ஷோமா இருக்கிறோம். எப்ப போறோம் நீங்க, எப்ப நீங்க போற? அட அவர் வந்திருப்பாரு செட்டில் ஆகிறதுக்கு, அவர்கிட்ட எங்க கேட்கிற எப்படி போற? என்னமோ நீங்க இங்க இருக்கிறது எங்களுக்கு பேர்ட் மாதிரி. அந்த நோக்கத்திலே அல்ல, இது காமன் பழக்கப்பட்டிருக்குது எங்க வாய். இமாம் கஸ்ஸாலி சொல்றாங்க ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஒரு மனுஷன் ரோட்ல வாராரு, நீங்க இருக்கிறீங்க ரோட்ல, வீட்டுல இருக்கிறீங்க, முன்னுக்கு கார்டன்ல புல் வெட்டுறீங்க, கார்டன்ல புல் வெட்டுறீங்க, ஒருத்தர் நடந்து போறார், ரோட்ல நடந்து போறாரு, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முஹப்பத்தான ஒரு ஆள். நீங்க என்ன சொன்னீங்க? இப்ப சலாத்துக்கு முந்தி ஒண்டிக்குது, அவரை தூரத்துல கண்டோடனே அவரை பார்த்து ஒரு சிரிப்பு வரணும் முகத்துல. முஸ்லிமுடைய முகத்துல சிரிப்பு இருக்கணும் எப்ப. கடுகடுத்த முகம் எப்பயும் இருக்கக்கூடாது, கடுகடுத்த முகம் எப்பயும் இருக்கக்கூடாது. சுப்ஹானல்லாஹ், கடுகடுத்த முகம் எப்பயும் இருக்கக்கூடாது. முகம் எப்பயும் பிரகாசமா இருக்கணும், முகம் எப்பயும் சிரிச்சு கொண்டிருக்கணும். சில கட்டங்கள் அன்கம்ஃபர்டபுள் சிச்சுவேஷன் வரும், அப்பேம் அல்லாஹ் சொல்றான் முகத்தொழுங்கா வச்சுக்கோ. இது ஓண்ட முகத்தை பார்த்து வேறொத்தண்ட கல்வி நுகக்கூடாது. குர்ஆன்ல வருகிறது, ஒரு நாள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கத்து காபிர்கள் முக்கியமான ஆக்கள், நாங்க சொல்லுவோமே, நான் எப்பயுமே சொல்றதான் முக்கியமான ஆக்கள் இருக்கிறாங்க, அவங்க தான் வேலப்பால் ஆக்கள். நான் என் வாழ்க்கை அனுபவத்தை சொல்றேன், சில வசூலுக்கு சில ஆள்கிட்ட போவோம். நான் அவங்க பள்ளிக்கு வசூல் பண்றதுனால சொல்றேன். இது இவர்கிட்ட போனா இவர் ஒரு பத்து லட்சம் ரூபாய் தருவார் இன்ஷா அல்லாஹ்.
என்று சொல்லி யார்கிட்ட போவோம்? ஒரு ஆளை டார்கெட் பண்ணி போவோம். அங்க போனா அவர் பாடுற பஞ்சத்துக்கு நாங்க சேர்த்த காசு எல்லாம் சேர்த்து அவருக்கு கொடுத்துட்டு வரும்போது என்ன வரும்? யார் பாடுற பஞ்சத்துக்கு? அவர் பாடுற பஞ்சத்துக்கு. அவர் பாடுற பஞ்சத்துக்கு என்ன செய்யும்? எங்கட காசெல்லாம் சேர்த்து அவருக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுவோமா? எங்கட ப்ரொஜெக்டை விடவும் இவரை காப்பாத்துறது பெருஞ்செய்தி வாப்பா என்ற நிலைமை எங்களுக்கு வரும். யாருக்கு வரும்? வரும். ரோட்ல போக்குள்ள பள்ளி தொலை பேச்சாச்சு, அவரை நினைச்சோம் இல்ல, இவர் யாருன்னு தெரியா, காணோம் இல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத், எங்க வந்தீங்க? ஒரு மதரசா விஷயமா வந்தேன். எங்கள்கிட்ட எல்லாம் வரமாட்டீங்கன்னா நீங்க நீங்க யாருன்னு தெரியும் எங்களுக்கு, நீங்க யாருன்னு தெரியா. இது நடந்தது சொல்றேனே, நடந்தது சொல்றேன். அவரு கூட்டி போயிட்டு, நான் அவங்களோட ப்ராஜெக்ட் பத்தி கேள்விப்பட்டிருக்கிறேன், மிச்சம் நல்லா எனக்கு நல்லா ஒரு சந்தர்ப்பம் தந்தான் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு, தாங்க ரெண்டு சரி செக் ஒன்று தந்தாரு. செக்க பாக்கிறது என்ன செக்க பாத்துக்கல, பார்க்க நினைவு பாத்துக்கலேடா. எடுத்துக்கொண்டு வந்து வேன்ல ஏறி முதலாவது செக்க பார்த்தா செக் இருபது லட்சம் ரூபா. இதான் ஹால், இதான் ஹால். ஒரு நாள் என்ன செய்ய வேணும்? எதிலே இன்னால்ட்ட போனா சரி இல்ல, சிலா கழிப்பாங்க பேமெண்ட்ல வேலை செய்யறவங்க அதோட கூட தருவாங்க. எனக்கு தெரிஞ்சா கழிக்கிறாங்க, பெரிய பணக்காராக்கள் முக்கி முக்கி கணக்கு பார்த்து ரெண்டரை வீதம் ஜக்காத்து கொடுக்குறாக்கள் இருக்கிறாங்க. ஆனா பேமெண்ட்ல நாட்டாம வேலை செய்யறாக்கள் இருக்கிறாங்க. அவங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்க முந்தி பத்து வீதம் சதக்கா கொடுத்துட்டு தான் போவாங்க. ஆனா அவங்களுக்கு ஜக்காத்து வாஜிப் இல்லை. பத்து வீதம் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிச்சா இருநூறு ரூபா கொடு, அவங்க கொடுக்கிற பத்து வீதம். இவங்க முக்கிய முக்கிய கொடுக்கிற ரெண்டரை வீதம். ஞாபகம் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி அவங்க இது நபி நபியோட வாழ்க்கையில குர்ஆன் சொல்லுது, உட்கார்ந்து மக்கத்து காவிர்கள் முக்கியமான பொட்டன்ஷியல் ஐ ஐபொன் ஐக்கன் ஐக்கன் இவங்களுடைய இவங்களை டார்கெட் பண்ணா சரி, அப்படிப்பட்ட ஒரு ஆறாறு பேர் உட்கார வச்சு கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க, தாவத் கொடுக்குறாங்க, இஸ்லாத்துக்குள்ள வாங்கோ, வசூல் பண்ணல, இஸ்லாத்துக்குள்ள வாங்கோ, கலிமா சொல்லுங்க, தீனுக்குள்ள வாங்கோ. இந்த சந்தர்ப்பத்துல அல்லாஹ் ஒரு பாடம் படி போட்டினான் நபிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனுப்பி வச்சான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ரெண்டு கண்ணும் தெரியாத ஒரு சஹாபியா, ரெண்டு கண்ணு தெரிஞ்ச ஆள் வந்திருந்தா பாப்பார், ஹோஹோ என்னமோ முக்கியமான ஒரு விஷயத்துல என்கேஜ் ஆயிருக்கிறாங்க, நாங்க வைத்திரோம். அவர் யாரு வைத்திப்பாரு? வந்தவர் வைத்திப்பாரு. அல்லாஹ் கண் ரெண்டும் தெரிஞ்ச ஆள் அனுப்பல, கண் ரெண்டும் தெரியாத ஒரு ஆள் அனுப்பி வச்சாரு. அவர் அப்படியே நடந்து நடந்து வாராரு. அல்லிம்னா மிம்மா அல்லமக்கல்லா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலே, அல்லாஹ் உங்களுக்கு படிச்சு தந்தத்துல எனக்கு கொஞ்சம் படிச்சு தாங்களேன்னு கேட்டு வாராரு. இந்த இன்சிடென்ட கண்டதுமே நபியினுடைய முகம் கொஞ்சம் சுருங்கிட்டுது. இப்பயா வரணும் இவரு, வேற நேரம் இல்லையா? நான் எப்படிப்பட்ட ஒரு வேலை நீக்கிறேன் இவங்களோட, எவ்வளவு முக்கியமான தலைவர்கள், முக்கியமான பிரமுகர்கள், பிரசிடென்ட்மார் ஆக்கள், இவங்க இஸ்லாத்துக்குள்ள வந்தா முழு மக்கா வந்துடுமே, இப்பயா இவர் வரணும் கொஞ்சம் முகத்தை கடுகெடுத்தாங்க. அல்லாஹ் அதே இடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை இறக்கி வச்சான். அபஸ வதவல்லா அன்ஜாஅஹுல் அஅமா. உங்கள்கிட்ட ரெண்டு கண்ணும் தெரியாத ஒருத்தர் வந்தேன்னு சொல்லி நீங்க முகத்தை கடுகெடுக்கிறீங்களா? நீங்க முகத்தை சுருட்டுறீங்களா? உங்களுக்கு என்ன நம்பிக்கைக்கு இவங்க இஸ்லாத்துக்கு வருவாங்கன்னு சொல்லி முகத்தை ஒரு நாளும் கடுகெடுக்க வேணும். இது ஊருக்கு மட்டுமல்ல, நோனக்கு முன்னாலே முகத்தை கடுகெடுக்க வேணும். முகம் அப்படி அழகாய்க்கணும். முகம் கடுகடுத்த முகத்தோட நோனவே பார்க்கக்கூடாது, மனைவியும் பார்க்கக்கூடாது, மனைவியும் பார்க்கக்கூடாது. ஒத்தரை காண்றீங்க ஒரு அளவு தூரத்துல, உங்களுக்கு தெரியும் ஒரு முஸ்லிம் தான் வாராரு, ஒரு முஸ்லிம் தான் வர, ஒரு புன்முறுதல், ஒரு சிரிப்பு சிரிங்கோ, அவன் உள்ளத்தில் ஒரு சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷத்தை கொண்டு அல்லாஹ் சந்தோஷப்படுறான். சந்தோஷம், ஹாப்பினஸ். ரெண்டாவது கிட்ட வந்துட்டாரு, அங்கல நூறு மீட்டருக்கு அங்க வரக்கூட அஸ்ஸலாமு அலைக்கும் வானம். எத்தனையோ நேபரிக்கிறாங்க வாப்பா, எத்தனையோ சின்ன பிள்ளை தூங்குது, எத்தனையோ நோயாளி இருப்பாங்க. இல்ல, கிட்ட வந்ததுக்கு பிறகு அஸ்ஸலாமு அலைக்கும். ரெண்டாவது என்ன? சலாம். மூணாவது சுக செய்தி கேளுங்க, எப்படி சோமாய்க்கிறீங்களா, கைஃப் ஹாலக், என்ன செய்தி, அல்லாஹ் ஹைராக்கட்டும். நாலாவது செய்தி கேட்கணுமா? தீனுடைய செய்தி, தீனுடைய செய்தி, எப்படி இருக்கிறீங்க, பள்ளி போனீங்களா, வந்தீங்களா, என்ன செய்தி. இமாம் கஸ்ஸாலி சொல்றாங்க, அஞ்சாவது கேள்வி கேட்கறது இருக்குது, எங்க போறீங்கன்னு கேட்கிற கேள்விக்கு அனுமதி உங்களுக்கு இல்ல. என்ன கேள்வி? அஞ்சாவது கேள்வி கேட்கிறா. பஞ்சாவது கேள்வி கேட்டு எங்க போறீங்கன்னு கேட்டீங்க. உண்மையிலே நீங்க போறீங்க ஒரு வீட்டுக்கு, ஆனா அந்த வீட்டுக்கு நீங்க போறதுக்கு விரும்ப மாட்டாரு. உதாரணம், இவர் ஏறி இருபதாம் நம்பர்ல, இவர் போற முப்பதாம் நம்பர் வீட்டுக்கு, இவருக்கு முப்பா இருபதுக்கு முப்பது பெண் இல்ல, கொஞ்சம் கிளாஸ். இப்ப என்ன செய்ய மாட்டார் இவரு? முப்பதுக்கு போறேன்னு சொல்ல மாட்டாரு. சென்னா சென்ன சலாத்தை திருப்பி கொடுக்க கிடைச்சு அவருக்கு. இவர் இல்ல கீழே போறேன். இது பொய், இது பொய் பாப்பா. உங்களோட கேள்வி அவரை பொய் சொல்ல வச்சுச்சுது, உங்களோட கேள்வி அவரை பொய் சொல்ல வச்சுச்சுது. இவர் நீங்க ஒளிச்சு பாப்பீங்க அங்கதான் போறாரான்னு சொல்லி, அங்கதான். இப்ப உங்களோட உள்ளத்துல வரும் பச்சை பொய்காரன், என்னை ஏமாத்தினான், இதெல்லாம் இப்படித்தான். பாத்தீங்களா? ஒரு தேவையில்லாத ஒரு கேள்வி இவ்வளவு பெரிய பிரச்சனையை கொஞ்சம் சேர்த்து வச்சோம். நபி சொன்னாங்க, மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மா லா யஅனி. தேவையில்லா துட்டுடுமா.